Building Doctor Tile Joint Sealer L Q என்பது ஐந்து எம்எம்மிற்கு அதிகமான இடைவெளிகளில் போடப்படும் டைல்ஸ் இணைப்புகளில் அதிக பிணைப்பை ஏற்படுத்துவதற்காக பில்டிங் டாக்டர் டைல் ஜாயிண்ட் சீலருடன் கலந்து பயன்படுத்தப்படும் ப்ராடக்ட் ஆகும். Building Doctor Tile Joint Sealer எல்கியூவின் சிறப்பம்சங்கள்: யூவி ரெசிஸ்டன்ஸ் தன்மை கொண்டது, ஹை பாண்டிங் ஸ்ட்ரெங்த் கொண்டது, நீர்க்கசிவை தடுக்கும், நீண்ட காலம் உழைக்கக்கூடியது, கிராக் வராமல் தடுக்கும். அனைத்து வகையான டைல் இணைப்புகளிலும் Building Doctor Tile Joint Sealer மற்றும் Building Doctor Tile Joint Sealer எல்கியூவை கலந்து பயன்படுத்தலாம். Building Doctor Tile Joint Sealer L Q பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். சுத்தம் செய்யப்பட்ட டைல் இணைப்புகளில் ஒரு kilo Building Doctor Tile Joint சீலருடன் இருநூற்று ஐம்பது M L Building Doctor Tile Joint Sealer எல்கியூவை நன்கு கலக்க வேண்டும். நன்கு கலந்த Building Doctor Tile Joint Sealer மற்றும் Building Doctor Tile Joint Sealer L Q கலவையை பட்டி தகட்டின் உதவியோடு டைல் இணைப்புகளை நிரப்ப வேண்டும். டைல்ஸ் இணைப்புகளை நிரப்பி இருபத்தி நான்கு மணி நேரம் உலர்ந்த பிறகு பயன்படுத்தலாம். Building Doctor Tile Joint Sealer எல்கியூவின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building Doctor, Building Doctor.